வச்சு
Thiruvananthapuram த்தில் Thiruvananthapuram மாநகராட்சி கைப்பற்றிருக்காங்க.
ஆமாம்.
நூற்றி ஒரு வார்டில் ஐம்பது வார்டு வந்து பாஜக வென்றிருக்கிறது.
ம்
அந்த ஒரு தொடக்கத்தை அந்த ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து வந்து Shashi Tharoor சொல்லியிருக்காரு. அது ஆரோக்கியமான விஷயமா இருந்தாலும் அது அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமான பார்வையை வந்து திருப்புகிறது.
அது ஆரோக்கியமான விஷயம் என்று எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? அவருடைய இப்போ அவர் பின்பற்றுகிற மோடியை வந்து வா யாருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கான்னு பாருங்க.
இல்லை, அவருடைய பார்வை ஆரோக்கியமான பார்வையாக இருந்தாலும் கூட
இல்லை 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 மோடி வந்து அவர் வந்து வாழ்த்து, இந்த தேசத்தினுடைய பிரதமர், அவர் எப்படி வாழ்த்து சொல்லணும்? Kerala உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பான்மையாக வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் சொல்லணும். பிரதமராக இருக்கவர் அவர் என்ன சொல்றாரு? பாஜகவுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி. இப்போ அந்த அதுதான் அவர் அவர் கட்சிக்கு அவர் லாயலா இருக்கிறார். ஆனா சசி தரூர்கிட்ட அந்த லாயல்ட்டி இல்லையே.
அந்த கேள்வி எழுப்பப்படும்.
ஆ சசி தரூரை போன்றவர்கள் வந்து உள்ளிருந்தே இந்த Congress ஐ வந்து உள்ளிருந்தே கொல்லும் வியாதின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் எனக்கு படுகிறது. அதை வந்து Congress கட்சி கவனத்தில் எடுத்துக்கொண்டு வெகு விரைவிலே அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அவர் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ராகுல் காந்தி கூட்டுற கூட்டத்திலே அவர் கலந்துக்கிறது இல்லை. Congress கட்சி மல்லிகார்ஜுன் கார்கே கூட்டுற கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறது இல்லை. ஆனால் அதே நாளிலே பிரதமர் கலந்து கொள்கிற கூட்டத்திலே கலந்து கொள்கிறார். தன்னை வந்து Congress கட்சியினுடைய உறுப்பினர் என்று சொல்லிக் கொள்கிறார். அப்படிப்பட்ட ஒருவரை வந்து தொடர்ந்து நீங்கள் அனுமதிக்கின்ற போது அது கட்சிக்குள்ள வந்து ஒரு தவறான சமிக்கையை கொடுக்கும். ஆகவே அதை அனுமதிக்கக்கூடாது.